வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்க இருக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய புரட்டாசி மாதம் மஹாலயபட்சம், அன்னை மகாலயபட்சத்தில் நம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மகாபரணியில் நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இந்த மகாபரணி எப்போ வருதுன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று மகாபரணி நாள் அன்னைக்கு வருது. அன்னைக்கு நம் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. திதி கொடுக்கறது சிறப்பு தான். அதே நீங்கள் இந்த நாளில் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லது. அதுன்னு சொல்லுவாங்க மகாபரணியில் திதி கொடுங்கன்னு. இந்த மகாலயபட்சத்தில் நம் வீட்டில் செய்யக்கூடாதவைங்க, சமையலில் பூண்டு வெங்காயம் சேர்க்கவே கூடாது. அதே போல் வீட்டில் சமைக்கும்போது எண்ணெய் ஊற்றி தாளிக்கவே கூடாதுங்க. இந்த மூணு விஷயம். அதே போல் சுத்தபத்தமாக இருக்கணும், விரதம் இருக்கணும். அதாவது விரதம் எப்படின்னா நான்வெஜ் பண்ணாமல் அந்த நாளில் நம்ம இருக்கணும். அதுக்காக முன்னோர்கள் சொல்லுவாங்க, புரட்டாசி மாதம் விரதம் இருந்து திருப்பதிக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காரணம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலயபட்சம் எப்போ வேணாலும் வரலையா, சில பேர் தெரியாது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து நம் வீட்டு குலதெய்வம் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம் வாழ்க்கையை திருப்பத்தை கொடுக்கக்கூடிய திருப்பதிக்கு சென்று வரணும்னு சொல்லுவாங்க. அதனால் விரதம் இருந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மகாலயபட்சத்தில் நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது மிக மிக ரொம்ப உத்தமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பித்ருதோஷம் என்பது நம் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு மிக தடையாக இருக்குங்க. அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம எப்படி நம்ம உலகத்துக்கு அவங்க கொண்டு வராங்களோ அதே மாதிரி நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் நாம் கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். திதி என்பது சில பேருக்கு அவங்க இறந்த நாள் தெரியாது இல்லையா? அதற்காகவே இந்த மகாலயபட்சம் வச்சிருக்காங்க. நமக்கு வீட்டில் இறந்துருக்காங்க, திதி தெரியாதுங்க, நாங்கள் எப்படிங்க திதி கொடுக்குறது சொல்கிறவங்க எல்லாருமே கொடுக்க வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்சத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் திதி தரலாம். இல்லை உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா அவங்க திதி அன் அந்த திதி என்னவோ அதே திதி இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த திதி வரும். அன்னைக்கு நீங்கள் அந்த திதி கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மகாபரணியில் நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ருதோஷம் என்பது என்னென்ன தடைகள் இருக்குன்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு இருக்கும், பணம் இல்லாமல் கடனில் இருக்கும், தொழில் வளர்ச்சி இருக்காது. அதே மாதிரி சில பேருக்கு கல்யாணம் ஆகியும் குழந்தைகள் இருக்காது. இன்னும் சில வீட்டில் வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள். இந்த பித்ரு தோஷம் எங்கே போய் நம்ம பரிகாரம் பண்ணலான்னு சொன்னால் கூட எங்கேயுமே பலன் கிடைக்காது. நீங்கள் அவங்களுக்கு திதி கொடுத்தால் மட்டுமே அந்த தோஷம் போகும் தவிர நீங்கள் எந்த கோயில் குளம் போயிட்டு வந்தாலும் அந்த திதி உங்களுடைய பித்ரு தோஷத்தோட தோஷம் போகவே போகாது. ஏன்னா மேல் லோகத்தில் அவங்களுக்கு உணவு வகைகள் அனைத்தையும் கிடைக்குங்க. ஆனால் தண்ணீர் மட்டும் கிடைக்காது. அந்த தண்ணீர் இந்த பூலோகத்தில் வந்து தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கணும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திதி கொடுத்தாதான் அந்த தண்ணீர் அவங்களுக்கு தாகத்தை தீர்க்கும். நம்ம தண்ணீர் கொடுக்கலன்னா அவங்க வீட்டில் வந்து நம்ம வந்து சாபம் விட்டு போவாங்க. அந்த சாபத்தினாலேயே வரக்கூடியதான் இந்த பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷம் போக்குறதுக்கு வேற வழியே கிடையாது. அவங்களுக்கு நம்ம திதி கொடுத்தால் மட்டுமே அந்த பித்ருதோஷம் போகும். அதால் நமக்கு நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா நமக்கு எந்தெந்த தடைகள் இருக்கோ அனைத்தையும் விலகி நம் வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல் பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்களுக்கு செய்ய செய்யக்கூடிய கடமைகள். நமக்கு முன்ன நமக்கு வந்து இது கிடையாது. நமக்கு வாழ்க்கை நம்ம நல்லா இருக்கணும் இருக்கணும்னா அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம சரியாக செய்யணும். எப்படின்னா, நம் குழந்தை நமக்கு வந்து உணவு அளிக்காமல் இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும், நம்முடைய மனசு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நம் முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்காம இருந்தோம்னா அதே மாதிரி அவங்களுக்கும் நமக்கு திட்டக்கூடியதும் சாபம் விடக்கூடியதும் அனைத்தும் உரிமை அவங்களுக்கு உண்டு. அதால் செய்கிறதால தான் நமக்கு பித்ருதோஷம் வருதுங்க. இந்த பித்ருதோஷம் போக்குறதுக்கு திதி கொடுக்குற வழி தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. அதால் இந்த மகாலயபட்சத்தில் மறக்காமல் வீட்டில் ஐயரை வரவழைத்து அவங்க மூலியமாக நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் வாழ்க்கை. அதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடை இருந்தாலும் திருமண தடை விலகி திருமணம் நல்லபடியாக அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் பிரச்சனை நீங்கும். சண்டை சச்சரவுகள் நீங்கும். என் அந்த பித்ருதோஷத்தில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறை பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணுங்க. இந்த திதி கொடுத்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை மாற்றத்தை உண்டாகும் தவிர வேறு எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு மாற்றம் என்பது கிடையாது. ஏன்னா பெற்றவர்களுக்கு நீங்கள் விட்டுட்டு கோயில் குளம் சுற்றிங்கன்னா எந்த பலனும் கிடையாது. கடவுள் என்ன சொல்கிறாங்க, பெற்றவங்க தான் தெய்வம். நீங்கள் அந்த தெய்வத்தை விட்டு விட்டு என்கிட்ட வந்து வரம் கேட்டால் என்னால் தர முடியாதுன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க செய்யக்கூடிய கடமை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கோயில் குளம் நீங்கள் போக தேவையே இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செல்கின்ற இடத்துலையே உங்கள் கோயில் இருக்கும். நீங்கள் அங்கேயே நீங்கள் வந்து கடவுள் கும்பிடலாம். உங்களுக்கு வரம் கூட சீக்கிரமாக கிடைக்கும். அதான் சொல்கிறேனே, இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அது இருந்தாலே போதுங்க, நமக்கு வந்து அனைத்து பிரச்சனையும் நீங்கி வாழ்க்கை செல்வ வளமாக வளரும், நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதால் மறக்காமல் இந்த மகாலய பட்சத்தில் நம் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. அந்த திதி எப்போ தரணும்னா முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா, இந்த மகாபரணி வரக்கூடிய நாளில் நீங்கள் திதி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு நான் ரொம்ப ஊக்கமாக இருக்கும். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மகாலயபட்சம் பற்றி பார்த்துருக்கோம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.